இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ்ங்க, ஒரு பிளைன் சாரீஸ். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 250 மட்டும் தான்.
வெறும் 250 ரூபா.
ஆமா மட்டும் தான். கப்பிள்ஸ்க்காக சாரீஸும் வேட்டி சட்டு மேட்சிங்கா.
மேட்சிங்கா சூப்பர்.
தீபாவளியே பாத்தீங்கன்னா ஒரு கப்பிள்ஸ்க்காக தீபாவளி தான் நம்ம ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல.
இது என்னங்க பிரைஸ்?
இதோட பிரைஸ் எவ்வளவு இருக்கு நீங்களே கெஸ் பண்ணுங்க.
ஒரு 3000 வருமா?
என்ன பிரதர் 3000? இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1500 தான். இங்க பாருங்க, ஒரு 250க்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ரெட் கலர்ல அவ்வளவு கிராண்டான முந்தி கொடுத்துருங்க பாருங்க. முந்தி வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துருங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்துரும். இது பிளவுஸ்ங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துரும். ரெண்டு பக்கம் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி ஈக்குவலா இருக்குங்க. இதுவும் 250 தான். ஒரு காட்டன் சாரீஸ் எங்கேயுமே கொடுக்க முடியாத 250 மட்டும் தாங்க. பாருங்க முந்தி பாருங்க, கான்ட்ராஸ்டா வந்துரும். முந்தி பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்டா வந்துருங்க.
பார்க்கவே கிராண்டா இருக்கே.
அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இது பாருங்க, இது முந்திங்க. இது பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ்மே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துரும். ரெயின்போ சாரீஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அவ்வளவு கிராண்டா இருக்குங்க.
அடடா.
அவ்வளவு கிராண்டா அவ்வளவு சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளவு கிராண்டா இருக்கும்.
ஆஹா.
இவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. முந்தி பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னா ஷோ பண்றேன் பாருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க நம்ம கிட்ட.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம கடை பேர் சொல்லுங்க, எந்த லொகேஷன்ல இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மேகலா டெக்ஸ்னா சேலம் மாவட்டம் elampillai யில இருக்குண்ணா. elampillai பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம ஷாப் இருக்குங்கண்ணா.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே பிரதர், நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
நான் பார்த்தீங்கன்னா வேட்டி சர்ட்டு, சாரீஸ்ல எல்லா கலெக்ஷனுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகே சூப்பர். நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனா பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்கண்ணா, பார்க்கலாம்.
வாங்க நான் பார்க்கலாம்.
ஒரு பிரைடல் கலெக்ஷன் நான் பார்க்க போறேன் பிரதர்.
பிரைடல் கலெக்ஷனா?
ஆமா பிரதர், elampillai மார்க்கெட்டே நான் உடைக்க போறேன். இதோட பிரைஸ் எவ்வளவு இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பிரதர். நீங்க
இது மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 3000 ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. அப்படியே ஒரு பாதி ரேட் உடைச்சிங்கன்னா ஒரு 1500 கொடுப்பீங்களா?
1500 ரூபாய் இல்ல பிரதர், வெறும் 850 மட்டும்தான்.
850 மட்டும்தானா?
ஆமா, ஓப்பன் புக்கை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க பிரதர். நீங்க ஓப்பன் புக்கை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. முந்தானி பாருங்க பிரதர், முந்தானி பட்டு சாரியே தோத்துறோம்.
ஆஹா,
பார்டர் பாருங்க, பட்டு சாரி சொல்லுற மாதிரி கொடுத்துருக்கோம். இவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்குன்னு பாருங்க. பிளவுஸுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைன்ஸ் பிளவுஸ் வந்துரும். எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த பிரைஸ்க்கு.
செம்ம கிராண்டா இருக்கேங்க.
இங்க பாருங்க இவ்வளவு கிராண்டா இருக்கு சாரீஸ். ஓப்பன் புக் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா நீங்க அசந்துருவீங்க. இங்க பாருங்க, பட்டு சாரீஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பிரதர்.
அடடா.
எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. சாரீஸ் எல்லாமே இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. இதுல பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ் 1 2 இல்லைங்க, ஸ்ரீ மேகலாடி சொந்த தயாரிப்புங்க. கலர்ஸ் பாத்துக்கோங்க.
ஆஹா,
கலர்ஸ் பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. பட்டு சாரி டிசைன்ஸுங்க. இங்க பாருங்க, ஒரு பிரைடல் சாரீஸ்ல ஒரு கல்யாண பொண்ணு வேர் பண்ற சாரீஸ் டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இங்க பாருங்க, நம்ம இன்னொரு கலர்ஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க, இவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க. முந்தானி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வாவ், முந்தானி பாருங்க.
850க்கு ஒரு கல்யாண சேலைங்க.
ஆமாங்க, இது பாத்தீங்கன்னா மிக்சர் பட்டு மார்க்கெட்ல 3000 செல் பண்ணிட்டு இருக்க சாரீஸ் நான் வெறும் ஆஃபர் பிரைஸ்ல 850 கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, முந்தானி பாருங்க. முந்தானி பிளவுஸ் பாத்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ் வந்துடும். சாரீஸ் ஃபுல்லா இந்த மாதிரி வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துரும் பாருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம கிராண்டா இருக்கு.
எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும். இதுல கலர்ஸ் இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்காதீங்க. பாருங்க, கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க.
இங்க பாருங்க, எவ்வளோ சாம்பிள் மட்டும் தானே.
இப்போ நம்ம காமிக்கிறதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான்.
நம்ம இதுல பாத்தீங்கன்னா 1000 பீஸ் வேணா எடுத்துக்கலாம், 500 பீஸ் வேணா எடுத்துக்கலாம், 2000 பீஸ் கூட எடுத்துக்கலாம். எல்லாமே சாம்பிள் மட்டும் தான், சொந்த தயாரிப்பு.
Super super brother.
இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புங்க. தீபாவளிக்காக நியூ ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
பிரதர் அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோர்வே மீனா சாரீஸ் நான் பாக்குறேங்க.
ஓ
அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. கீழே லாங் பார்டரும் மேலே ஸ்மால் பார்டரும் வந்துடும். அவ்வளோ கிராண்டான உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா முந்தானிங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்காக வீடியோக்காகவே நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி இந்த கொண்டாந்து காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இது பிளவுஸு. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீனா டிசைன் ஒர்க் வந்துருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, இந்த மாதிரி மீனா டிசைன் ஒர்க் வந்துடும். ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி பண்ணி உடனே உங்களுக்கு வீடியோக்காக கொண்டாந்து காமிச்சிட்டு இருக்கோம். இதுல பாருங்க, இவ்வளவு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குன்னு. இதுல பாருங்க, இன்னொரு பீஸ் நான் ஓப்பன் பண்றேன். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 999 மட்டும் தான், 999 மட்டும் தான். பாருங்க, வா.
999 தான்.
ஆமாங்க, முந்தி பாருங்க, இந்த டிசைன் பாருங்க. வா சார், முந்திக்காக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆஹா,
இந்த பிரைஸ் பாத்தீங்கன்னா 3500 சேல் பண்ணிட்டு இருக்காங்க மார்க்கெட்ல. நாம வெறும் 999 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். சரி, மேகலா டெக்ஸ்னாவே ஆஃபர் பிரைஸ் தாங்க. பாருங்க, முந்தி ப்ளவுஸ் டிசைனுமே பாருங்க. இது ப்ளவுஸ் டிசைன்ஸுங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துடும். இதுல கலர்ஸ் நான் ஷோ பண்றேன். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன் எடுத்து வாட்ஸ்அப் நமக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பாருங்க, கலர்ஸ் எல்லாம் நான் ஷோ பண்றேன் பாருங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. ஒரு கலர் ரெண்டு கலர் இல்ல. இங்க பாருங்க, எல்லாமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸுங்க எல்லாமே. வெறும் 999 மட்டும்தான். ஆஃபர் மிஸ் பண்ணி விடாதீங்க மேம். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
வெறும் 999.
999 மட்டும்தான்.
சூப்பர்.
சிங்கிள் பீஸ்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து என்ன பிரதர் பார்க்க போகிறோம்?
அடுத்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ்க்கான ஒரு ட்ரெஸ் கொண்டாந்துருக்கோம் நம்ம நியூவா.
கப்புள்ஸ்க்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. கப்புள்ஸ்க்காக சாரீஸும் வேட்டி சர்ட் மேட்சிங்கா.
மேட்சிங்கா? சூப்பரு.
தீபாவளியே பார்த்தீங்கன்னா உங்க கப்புள்ஸ்க்காக தீபாவளி தான் நம்ம ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல.
இது என்னங்க ப்ரைஸு?
இதோட பிரைஸ் எவ்வளோ இருக்கு நீங்களே கெஸ் பண்ணுங்க.
ஒரு 3000 வருமா?
என்ன பிரதர் 3000? இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 தான்.
ரெண்டு சேர்த்து 1500?
ஆமா பிரதர், ரெண்டு சேர்த்து 1500 தான். இதுல எக்கச்சக்கமான கலர்ஸுக்கு கலர்ஸ் நான் ஷோ பண்றேன் பாருங்க.
ஓ சூப்பரு.
தீபாவளி பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ்க்கான தீபாவளியா சரி மேகலா டெக்ஸ்ல கொண்டாந்துருக்கோம். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே அவ்வளோ மேட்சிங்கா.
ஆஹா, அருமை அருமை.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போனாலுமே மேட்சிங்கா வேர் பண்ணிட்டு போனாலும் நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே நான் கொண்டாந்துருக்கேன் பாருங்க. ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல ஒரு பிரைடல் வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸும் ஒரு காட்டன் வேட்டி சட்டஸும் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாமே.
Super super. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் நிறைய இந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, லவர்ஸ் நிறைய எதிர்பார்க்குறாங்க.
இது எல்லாமே சாம். ஆமா, லவர்ஸ் எல்லாமே எதிர்பார்க்கறாங்க. நம்ம எங்க வெளியில போலாம் அப்படின்னா நம்ம சரி மேட்சிங்கா இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க இதை வேர் பண்ணிட்டு போனீங்கன்னாவே தனி லுக்கா இருப்பீங்க. நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வியே நீங்க இது எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க, இந்த பிரைஸ், அதுவும் நீங்க பிரைஸ் சொல்லணும். 1500 ரூபா சொன்னா இன்னும் 1500 ரூபா தானா அப்படின்னு தான் கேட்பாங்க. இது மார்க்கெட்லயே elampillai மார்க்கெட்லயே 3000 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரீஸ் நம்ம பாத்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துருக்கோம். 1500 ரூபா மட்டும் தான். 50% டிஸ்கவுண்ட்ல ஆஃபர் கொடுக்குறோம்.
அப்படியே பாதி விலை.
அப்படியே பாதி தாங்க. எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புனால மிக மிக குறைந்த அளவு கொடுத்துருக்கோம். கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான். இது எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. தீபாவளியே பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தீபாவளி தாங்க எங்களுக்கு தான். தலை தீபாவளி இருந்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் மேட்சிங்கா கட்டிட்டு போறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சாம்பிள்ஸ் மட்டும் தான், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு.
இப்போ நான் பார்க்குறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது எல்லாமே சாம்பிள் மட்டும்தாங்க. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40 கலர்ஸ் மேலே அவைலபிளா இருக்கு நம்மகிட்ட. இதெல்லாம் பாருங்க, அல்ல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலருங்க.
சூப்பர் சூப்பருங்க.
எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ரெட் கலர், அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1500 மட்டும் தான்.
1500 ரூபா மட்டுமே.
250 sarees பார்க்க போறோங்க, பார்த்துடலாங்க.
பார்த்துலாமா? இது என்ன கலெக்ஷன்ஸ்?
இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க, ஒரு பிளைன் சாரீஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 மட்டும் தான்.
வெறும் 250 ரூபா.
ஆமா மட்டும் தாங்க, 250 ரூபா மட்டும் தான். அவ்வளோ சூப்பரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். ஒன் சாரீஸ் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். முந்தி பல்லு எல்லாமே அவ்வளோ கிராண்டா கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ஒரு 250க்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ரெட் கலர்ல அவ்வளோ கிராண்டான முந்தி கொடுத்துருங்க பாருங்க. முந்தி வித் பிளவுஸோடய உங்களுக்கு வந்துருங்க. சாரீஸ் பாத்தீங்க அப்படின்னா வித் பிளவுஸோடய வந்துடும். இது பிளவுஸுங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துடும். ரெண்டு பக்கம் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்குங்க. பார்டர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலா அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. ஓப்பன் வியூ காமிக்கிற பாருங்க, அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒரு லைட் வெயிட்டான சாரீஸ். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 250 மட்டும் தான்.
வெறும் 250 ரூபா தான்.
ஆமாங்க, வெறும் 250 மட்டும் தான். இதுல நீங்க சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுலயே நம்ம யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னா அந்த சாண்டல் கலர்ல இங்க பாருங்க, இந்த சாண்டல் கலர்ல எத்தனை பீஸ் வேணாலும் யூனிஃபார்ம் சாரி ரெடி ஆகலாம் அவைலபிளா இருக்குங்க. அப்படின்னா யூனிஃபார்ம் அவைலபிளா இருக்கு. இதுல பார்டர் பாருங்க, அவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்கோம் பாருங்க. கீழே பாருங்க லாங் பார்டர், மேல ஸ்மால் பார்டரும். இதுல பல்லு பாருங்க, இதுலயுமே பல்லு பாத்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸுங்க. இது பார்டர் பாருங்க, சூப்பரா இருக்கும், அவ்வளோ நீட்டா இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் பாருங்க, இது பிளவுஸ்.
ஓகே ஓகே
இங்க பாருங்க சாரீஸ் பாருங்க, உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே அவ்வளோ கிராண்டா இருக்கும். ஒரு 250க்குள்ளே உங்களுக்கு காலேஜ் இருக்கலாம் வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெடியூஸ் ஸ்டாக்லாம் அவைலபிளா இருக்குங்க.
பிரதர், அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா 250லேயே ஒரு காட்டன் சாரீஸ் பாக்குறாங்க, சில்க் காட்டன் சாரீஸ். அதுலயே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோ ஆமா, இதுவும் 250 தான்.
இதுவும் 250 தான்.
ஒரு காட்டன் சாரீஸ் எங்கேயுமே கொடுக்க முடியாத 250 மட்டும் தாங்க. பாருங்க முந்தி பாருங்க, கான்ட்ராஸ்டா வந்துரும். முந்தி பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்டா வந்துருங்க.
பார்க்கவே கிராண்டா இருக்கே.
அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இது பாருங்க, இது முந்திங்க. இது ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைனா வந்துரும். இதுல இருக்கிற கலர்ஸ் நான் சூப் பண்ற பாருங்க. இதுல ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க, இதுலயுமே ஒரு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம. இதுலயுமே யூனிஃபார்ம் சாரீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக்லாம் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. வெறும் 250 மட்டும்தான்.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 350 பூந்தமல்லி சாரீஸ் பாக்குறேங்க.
Poonamallee saree.
ஆமாங்க, எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க.
Super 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 super.
இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும் சாரீஸ் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது முந்தானி சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துருங்க.
ஆஹா,
இதுல எக்கச்சக்கமான டிசைன்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு. எப்படி அந்த பிரைஸ்க்கு நீங்க கொடுக்கலாம்னு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பால உற்பத்தி விலைக்கே கஸ்டமராக உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு கலர்ஸ், எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. 350 மட்டும்தாங்க.
இது எல்லாமே 350னா நம்பவே முடியல பிரதர்.
அவ்வளவு சூப்பரான பிரைஸ். நம்ம சொந்த தயாரிப்புனால மிக மிக குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாமே.
இத்தனை டிசைன் இருக்கா?
ஆமா, இத்தனை டிசைன்ஸ் இத்தனை கலர்ஸ் பாருங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. இதுல நீங்க வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். வேர்ல்டு வைட் கொரியர் சார்ஜ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்க.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 350ல ஒரு காமாட்சி பட்டு சாரீஸ் பார்க்கலாம்.
காமாட்சி பட்டு
ஆமாங்க, இங்க பாருங்க, ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஒரு 350ல எவ்வளவு கிராண்டான ஒரு டசல் ஒர்க்கோடய கொடுத்துருக்கோம் பாருங்க. அவ்வளோ ஆமாங்க, டசலோட சேர்த்து 350 தாங்க பாருங்க.
டசலோட சேர்த்து 350 தானா?
அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது முந்தானி பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ல வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி எடுத்துருங்க. இங்க பாருங்க, இதுவுமே வந்து 350 மட்டும் தான். சிங்கிள் பீஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா நான் ஷோ பண்றேன் பாருங்க. எல்லா சாரீஸ்லயுமே டசல் ஒர்க் கூட வந்துருங்க உங்களுக்கு. இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
Super super. அடுத்து என்ன பிரதர் பார்க்க போறோம்?
ரெயின்போ சாரீஸ் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ கிராண்டா இருக்குங்க.
அடடா,
அவ்வளோ கிராண்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ கிராண்டா இருக்கும்.
ஆஹா,
இவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. முந்தி ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துடும். இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னா ஷோ பண்றேன் பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க நம்மகிட்ட. இங்க பாருங்க,
இது என்ன பிரைஸுங்க?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தான்.
650 மட்டும்தான்.
ஆமாங்க, 650 மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனல்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அதில் ஜாயின் ஆயிட்டீங்கன்னா டெய்லியுமே நம்மகிட்ட மோர் கலெக்ஷன் அப்டேட் வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட நியூ நியூ கலெக்ஷன் வந்துட்டே இருக்குங்க. நம்ம சொந்த தயாரிப்புனால new new designs, new new collection எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ஜாயின் ஆகிக்கோங்க, டெய்லி அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் நான் பார்க்க போறது ஒரு கல்யாணி காட்டன் சாரீஸ் பார்க்குறேங்க. இன்ஸ்டாவின் குயின் கூட சொல்லலாம்.
இன்ஸ்டாவின் குயின்
ஆமாங்க, அவ்வளோ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சாரீஸ் தான். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 650 மட்டும் தான், 650 மட்டும் தான். யாருமே கொடுக்க முடியாத கொடுத்துட்டு இருக்கோம்.
650 ரூபாய்க்கு.
முந்தி டிசைன்ஸ் பாருங்க, இவ்வளவு கிராண்டான ஜூக்கில் இருக்கு பாருங்க. முந்தி கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டான ஒரு டிசைன்ஸ் வந்துருங்க பாருங்க. அவ்வளோ கிராண்டான டிசைன்ஸ் வந்துடும். இதுல நம்ம கிட்ட 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா 40 கலர் மேல அவைலபிளா இருக்கு.
ஓ,
இப்ப பாக்குறது எல்லாமே சாம்பிள் கலர் தாங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வந்துருங்க. எல்லா கலருமே அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 மட்டும் தான். அவ்வளோ கிராண்டான ஒரு இன்ஸ்டான் குயின் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். elampillai மார்க்கெட்ல யாருமே அந்த பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புனால மிக மிக குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. சாரீஸ் பாத்தீங்க அப்படின்னாவே அவ்வளோ கிராண்டா இருக்கும். ஓப்பன் பீ பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும் சாரீஸ் ஃபுல்லாவே. டசல் ஒர்க் கூட வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே டசல் ஒர்க் கூட வந்துடும். இங்க பாருங்க, ரெட் சாரீஸ் ஒன்று ஓப்பன் பண்ற பாருங்க. எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு red with green colour combination அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ரெட் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. இது முந்தி, இது பிளவுஸ். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. அவ்வளோ கிராண்டா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கான டிசைன்ஸ்ல எடுத்து கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்க, ரெண்டு பக்கமும் சேம் சைஸ் பார்டர் வந்துருங்க. ஒரு கோர்வை பார்டர் வந்துடும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். டசல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் டசலுங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டான ஒரு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். வெறும் 650 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா elampillai மார்க்கெட்டிலேயே இந்த பிரைஸ்க்கு நீங்க எங்கேயுமே இந்த கல்யாணி காட்டன் செக்குடு பேட்டர்னை நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இதோட பிரைஸ் பார்த்தா வெறும் 750 மட்டும் தான். 750 ரூபாய்க்கு நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். elampillai மார்க்கெட்லேயே நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயுமே நம்ம கிட்ட 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்கு பாருங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது முந்தானி, முந்தானி கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே ஒரு செக்குடு பேட்டர்ன் வந்துருங்க. சாரீஸ் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா செக்குடு பேட்டர்ன் வந்துரும். இது எல்லாமே சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கோம். இதுலயுமே நீங்க ஹாய்னு சொல்லி மெசேஜ் பண்ணி எனக்கு கல்யாண கடையில் செக்குடு பேட்டர்ல வேணும் அப்படின்னு சொன்னாலுமே சென்ட் பண்ணிடுறோம். இதுல 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்குங்க. சாரீஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும் தான், 750 மட்டும் தாங்க. யாருமே கொடுக்க முடியாதுங்க. elampillai மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத சொந்த தயாரிப்பாளர் உற்பத்தி விலைக்கே நம்ம கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம் உங்ககிட்ட. பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. சாரீஸ் எல்லாமே அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க.
இது கல்யாணி காட்டன்லேயே செக்குடு.
செக்குடு பேட்டருங்க கல்யாண காட்டன்லேயே வெறும் 750 ரூபாய் மட்டும் தான். elampillai மார்க்கெட்லேயே நான் ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன். யாருமே இந்த பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டால் குயின் சாரீஸ் சொல்லலாம். இதையுமே ஒரு மகேஸ்வரி காட்டன் சாரீஸ் பாக்குறோம்.
மகேஸ்வரி காட்டன்.
ஆமாங்க, இதோட பிரைஸுமே வெறும் 650 மட்டும் தான். இதுல elampillai மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத விலையில தான் நம்ம எல்லா சாரீஸுமே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம சொந்த தயார் பண்ண மிக மிக குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்கோம். உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சாரீஸ் ஓப்பன் பிக் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது முந்தானிங்க, இது பிளவுஸ்.
ஆஹா.
உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு கிராண்டான ஒரு டிசைன்ஸ்ல ஒரு ஸ்டார் டிசைன்ஸ்ல வந்துடும். ரெண்டு பக்கம் பார்டர் பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர் வந்துடும். இதுலயுமே நம்ம கிட்ட 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்குங்க. இதுலயுமே நம்ம கிட்ட 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்கு பாருங்க. ஒன் பை ஒன் கலர் சாம்பிள் பண்றேன். சாம்பிள் மட்டும் கலர்ஸ் காமிட்டுருக்கேன். வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி எனக்கு மகேஸ்வரி கார்டன்ல கலர்ஸ் வேணும்னு சொன்னாலுமே சென்ட் பண்ணிடுவாங்க. 40 கலர்ஸ் மேல அவைலபிளா இருக்கு. elampillai மார்க்கெட்ல இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொந்த தயாரிப்பாளர் மிக மிக குறைந்த விலைக்கு உற்பத்தி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 மட்டும் தான். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்காக ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாக்குறேங்க.
Soft silk saree.
ஆமாங்க, சாஃப்ட் சில்க்லேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு புட்டா ஜோஜா சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாக்குறோம். டிசைன் வச்ச இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரீஸ். ஓப்பன் பிக்லாம் காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ கிராண்டா இருக்கும். ஒரு டசல் ஒர்க் கூட வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே டசல் ஒர்க் கூட வந்துடும். சாஃப்டான மெட்டீரியல், அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இது முந்தானிங்க, இது பல்லு டிசைன்ஸு, இது பிளவுஸு. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதுல பாத்தீங்க அப்படின்னா elampillai மார்க்கெட்லேயே யாருமே பார்த்தீங்கன்னா 850 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் 600 கொடுத்துட்டு இருக்கோம். வித் பார்டர் வித்தவுட் பார்டர் ரெண்டுமே 600 கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு பாருங்க. அதுல சிங்கிள் பீஸ்னாலும் நீங்க ஸ்கிரீன்ஸ் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 600 ரூபா மட்டும்தான். ஆஃபர் பிரைஸ், ஹோல்சேல் பிரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே நீங்க வந்து ரீசெலரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பல்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னாவே இன்னும் அதுல இருந்து ஆஃபர் பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
இல்ல வித் பார்டர் வித்தவுட் பார்டர் ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்குங்க. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆமா, நான் இவ்வளவு கலர்ஸ் இவ்வளவு டிசைன்ஸ் பாருங்க, எத்தனை டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க.
இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா அதுல?
வெறும் 600 தான்.
Super super. இந்த எந்த இது இருந்தாலும் நம்ம வந்து 650 தான்.
600 600 மட்டும் தான்.
600 ரூபா மட்டும் தான்.
600 மட்டும் தாங்க.
சூப்பர் பிரதர். அடுத்து என்ன பார்க்க போறோம்?
நாம் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாமுந்திரிகா பட்டு சாரீஸ் பாக்குறேங்க.
சாமுந்திரிகா பட்டு.
ஆமாங்க, சாமுந்திரிகா பட்டுங்க. இதோட பிரைஸ் தான் அல்டிமேட்டுங்க. யாருமே கொடுக்க முடியாத வரைக்கும் நம்ம பிரைஸ் கொடுக்க போறோம்.
இன்னும் ஒரு 1000 ரூபா இருக்குமா?
என்னென்ன சொல்றீங்க? இதோட பிரைஸ் வந்து வெறும் 650 மட்டும் தானே.
650யா?
ஆமா, 650 மட்டும் தான். இவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ், பல்லும் க்ளோவ் பிளவுஸும் கான்ட்ராஸ்டா வந்துடும்.
சாமுந்திரிகா பட்டு வெறும் 650 தான்.
650 மட்டும் தான். sri megala tex உற்பத்தியாளருங்க, நாங்க நேரடி உற்பத்திங்க. உற்பத்தி வரைக்கும் கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க, சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க,
அடடா,
650 மட்டும்தான். இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க. சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மற்ற ஷாப்ல பாத்தீங்கன்னா 3000க்கு 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல எந்த சாரீஸ் வேணாலும் ஒரு சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். World wide shipping charge available இருக்குங்க. கொரியர் அவைல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க Tamil Nadu, India, other state, other country எல்லாமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நாங்க வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் 650.
650 மட்டும்தாங்க.
Super super super.
Colours பாருங்க, இதுல பாருங்க, கலர் எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ்.
மகளே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை போடுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
ஒன் செகண்ட் வந்து நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். நம்ம சொந்த தயாரிப்புனால உற்பத்தி விலைக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம். வேற வந்து நீங்க எங்க தயார் பண்றீங்க அப்படின்னு சொன்னாலே நாங்க இடத்துக்கே கூட்டு போய் நம்ம மிஷின்லேயே காமிக்கிறோங்க. வீவிங் மிஷினே நம்ம காமிக்கிறோம். எல்லாமே நம்ம சொந்தமா பண்றதுனால உற்பத்தி விலைக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் பிளவுஸ் மெட்டீரியல் பாக்குறேங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னாவே 750 ரூபா. ஒரு பண்டில் 25 பீஸ் வந்துருங்க. 750 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பண்டிலே 750 ரூபா தான்.
ஆனா நம்ம கடையில அவ்வளோ இல்லைங்க, வெறும் 700 மட்டும்தான்.
ஆ, 700 ரூபா மட்டும்தான்.
ஆமா, 25 பீஸ் வந்துருங்க. பாருங்க, இதுல எத்தனை பீஸ், 25 பீஸ் வந்துரும். நான் ஸ்கோப் பண்றேன் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, 25 கலர்ஸ் வந்துருங்க. இங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே ஒவ்வொரு மீட்டர் தான். 80 பாயிண்ட்லாம் இருக்கு வச்சுட்டு இருப்பாங்க. அது கம்மி ரேட்டு தான். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா 1 மீட்டர் 700 மட்டும் தான் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, 25 கலர்ஸ் வந்துருங்க. 25 கலர்ஸ் ஒரு மீட்டருங்க. இங்க பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் பிரைஸ்ல இதுல 10 பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல மினிமம் 10 பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. இங்க பாருங்க, 25 கலர்ஸ். இங்க பாருங்க, ஒன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு மீட்டர் ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல். ஒரு பீஸோட விலை பாத்தீங்க அப்படின்னா 28 ருபீஸ் மட்டும் தான், 28 ரூபா மட்டும் தான். எல்லாமே 30 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாத்தீங்க அப்படின்னா 28 ரூபா மட்டும் தான். இங்க பாருங்க, 1 மீட்டருங்க ஒரு பிளவுஸ். இங்க பாருங்க, இதுல கலர்ஸ் பாருங்க, 25 கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துருங்க. ஒரு பண்டலா வாங்கிட்டீங்க அப்படின்னா 700. இதுல 10 பீஸ் மினிமம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
நெக்ஸ்ட் என்ன பிரதர் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் நான் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீஸ் பாக்குறோம். ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர்க்கெல்லாம் அருமையான ஒரு காட்டன் சாரீஸ் பாக்குறேங்க. ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல் எவ்வளவு கிராண்டா இருக்கு. நான் சோப் பண்ணும் போது நீங்க தெரியணும், பாத்துக்கணும். அவ்வளோ கிராண்டான டிசைன்ஸ்ல பாருங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாவே எல்லாமே சில்க் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம ஒரு காட்டன்லயே ஒரு நியூவா கொண்டாந்துருக்கோம் தீபாவளிக்காக. இந்த பர்ச்சேஸ் நீங்க எங்க elampillai மார்க்கெட்ல இதையுமே ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன். இதையுமே நம்ம மட்டும் தான் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ கிராண்டா இருக்குது. முந்திங்க, இது பிளவுஸ். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டான ஒரு டிசைன்ஸ் வரும். இங்க பாருங்க, சாரீஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோ சாஃப்டா இருக்கும். வயர் ஊசி மாடல், காட்டன்லேயே வயர் ஊசி மாடல் நாம தான் கொண்டாந்துருக்கோம். வெறும் 600 ரூபா மட்டும் தான், 600 மட்டும் தான் இதோட பிரைஸ், ஆஃபர் பிரைஸ். இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர்க்கெல்லாம் அவ்வளோ கிராண்டா இருக்கும். சாரீஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
கலர் ஷோ பண்றேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்மளுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்காங்க. மற்ற ஷாப் மாதிரி 3000 ரூபாய் 5000 பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் ஆஃபீஸ் அவைலபிளா இருக்குங்க. வேர்ல்டு வைட் நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னாவே நீங்க நம்ம ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
எல்லாமே நிறைய பேர் நம்மகிட்ட வந்து கேட்கறது வந்து சிஓடி இருக்கா, சிஓடி இருக்கா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. நம்ம எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பார்த்தீங்க அப்படின்னாவே நம்மகிட்ட எல்லாமே அவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்க. கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க. ஒரு காட்டன்ல எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கலர்ஸ் நான் ஷோ பண்றேன் பாருங்க, எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, வாவ், பல்லுக்காக பர்ச்சேஸ் பண்ணலாம் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே டசல் ஒர்க்கோட இவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க, சாரீஸ் பாருங்க, வா, கண்ணை பறிக்கிற கலர்ஸுங்க. கலர் பாருங்க, கலர் பார்த்தினா தெரியும் அவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. பார்க்கும் போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. வெறும் 600 ரூபா மட்டும்தாங்க ஒரு காட்டன் சாரீஸ். இந்த பிரைஸ்க்கு elampillai மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது. நான் மட்டும் தான் அந்த சாரீஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மட்டும்தான் சொந்த தயாரிப்பு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த கலெக்ஷன் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட மற்ற ஷாப்ல கேட்டு பாருங்க, not available தான் சொல்லுவாங்க. நம்ம மேகலா டெக்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்குன்னு சொல்லுவாங்க.
பிரதர், அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் நான் பார்க்க போறது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேட்டி சட்டுங்க. எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு வேட்டி சட்டு, தமிழ்நாட்டின் பாரம்பரியமான ஒரு வேட்டி சட்டை தான் நான் பார்க்குறோம். ஒரு காட்டன் மெட்டீரியலுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 550 தான். இதில் பார்த்தீங்கன்னாவே ஒரு யூனிஃபார்ம் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம சொந்தமாக கார்மெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கோம். ஒரு திருவிழாவுக்கோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கோ எல்லாமே வேர் பண்ண நினச்சிட்டு இருப்பீங்க, எல்லாமே வாங்கிக்கலாங்க. 44 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. 36லேருந்து 44 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே ஒரு ஆஃப் ஹேண்ட் எடுத்துக்கலாம், ஃபுல் ஹேண்ட் எடுத்துக்கலாம். வெறும் 550 மட்டும்தாங்க ரெண்டுமே. இங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புங்க. சொந்த தயாரிப்பான மிக மிக குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அருமையான கலர்ஸ் எல்லாமே பாருங்க, சூப்பரான கலர்ஸ். இதுல எல்லாமே ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. 550 மட்டும்தான். ஒரு திருவிழா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நீங்க வேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஒன்றா வேர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். 100 பீஸ் வேணும், 2000 பீஸ் வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். ரெடி டு ஸ்டாக்ல இருக்கு. நம்ம சொந்தமாக கார்மெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கோம். 36லேருந்து 44 வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. வெறும் 550 மட்டும்தான்.
அடுத்து என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட் பார்க்குறேங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணி பார்க்கலாம்.
இதோட ப்ரைஸ் ஒரு 250 ரூபா.
பிரதர் அவ்வளோலாம் இல்லை பிரதர். இதோட காட்டன் மெட்டீரியலுங்க, நான் சொல்லிடுறேன். காட்டன் மெட்டீரியல் ஒரு 7 பார்ட் 8 பார்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 பார்ட் 110 ரூபாயும் 8 பார்ட் வந்து 120 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். சாயம் போகாது, 100% நான் குவாலிட்டி சொல்றேன். சாயம் போகாதுங்க, செக்யூரிட்டி தரேன். 100% வந்து உத்தரவாதம் தரேன். சாயம் போகாது. இதில் கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. 7 பார்ட் 8 பார்ட்ல சேம் கலர்ஸ் எல்லாமே வந்துருங்க.
ஓகே பிரதர், ஓரளவுக்கு எல்லாம் போய் பார்த்துட்டோமா?
ஆமா பிரதர், எல்லா கலெக்ஷன் நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலெக்ஷன் தான் எல்லாமே பார்த்துருக்கோம். இதுல நம்ம கிட்ட நிறைய மோர் கலெக்ஷன் நிறைய அப்டேட் அவைலபிள் இருக்குங்க. நம்ம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நேரில் ஒரு விசிட் பண்ணி பாருங்க ஸ்ரீ மேகலா டெக்ஸ்ல. அப்படி நீங்க நேரில் வந்து விசிட் பண்ண முடியல அப்படின்னாலுமே உங்களுக்காக நாங்கள் வீடியோ கால் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோங்க. அதில் பார்த்துமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ்னாலுமே நீங்க கொரியர் சர்வீஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்க. நீங்க வந்து நேரில் விசிட் பண்ண முடியல அப்படின்னாலுமே சிங்கிள் பீஸ்னாலுமே வீடியோ காலில் நீங்க கேட்டீங்கனாலுமே நாங்கள் ஷோ பண்ணுவோங்க. அதில் பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவோம். போன தீபாவளிக்கு எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ இந்த தீபாவளி நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு நம்பியிருக்கோம். நீங்க இந்த தீபாவளிக்கு ஒரு ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். நேரில் வந்து ஒரு ஐட்டம் விசிட் பண்ணி பாருங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.